Hi friends, welcome to JSJ JESY JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல மரம் வளர்ப்போம் கட்டுரை தான் பார்க்க போறோம். மரம் வளர்ப்போம் அப்படின்ற கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மரம் வளர்ப்போம் கட்டுரை. இயற்கையின் மடியில் வளர்ந்த முதல் குழந்தை மரங்கள்தான். அவற்றை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்முடையது. ஆனால் நாமோ நமது சுயநலத்திற்காக மரங்களை வெட்டி காடுகளை அழித்து நம்மை நாமே அழித்து கொள்ள தொடங்கியுள்ளோம். நமது அடுத்த தலைமுறைக்காக நாம் சொத்து சேர்த்து வைத்தால் மட்டும் போதாது. அவர்கள் ஆரோக்கியமாக வாழ நல்ல காற்று தேவை. அது மரங்களின் மூலம் தான் கிடைக்கும். எனவே இதற்கு நாம் செய்ய வேண்டியது மரம் வளர்ப்பதேயாகும். மரங்கள் பூமிக்கும் மனிதர்களுக்கும் பல நன்மைகளை கொடுக்கின்றன. சுவாசிப்பதற்கு சுத்தமான காற்று தருகின்றன. இளைப்பாற நிழல் தருகின்றன. வளிமண்டலத்திற்கு நீரை அனுப்பி மழை பொழிய வைக்கின்றன. பொழிகின்ற மழையை தேக்கி வைக்கின்றன. பொழிகின்ற மழையை தேக்கி வைக்கின்றன. சூரிய கதிர்வீச்சு, வேகமான காற்று போன்றவற்றில் இருந்து மனிதரை பாதுகாக்கின்றன. மரங்கள் மண்ணுக்கு பசுங்கம்பளமாக இருக்கின்றன. அழகான பூக்களை தந்து பூமியை அழகாக்கின்றன. நாம் உண்பதற்கு காய்கனிகள், கிழங்குகள், தானியங்கள் தருகின்றன. மருத்துவத்திற்காக சிறந்த மூலிகைகளை தருகின்றன. காய்ந்த மரங்கள் கூட நமக்கு எரிபொருளாக பயன்படுகின்றன. நமக்கு மட்டுமன்றி விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கூட வாழிடமாக விளங்குகின்றன. மேலும் மரங்கள் நாம் பயன்படுத்தும் மேலும் மரங்கள் நாம் பயன்படுத்தும் மேசை, கதவுகள், ஜன்னல்கள் என பல பொருட்களை உருவாக்க உதவுகின்றன. இவ்வாறு பல நன்மைகளை தரும் மரம் இல்லையேல் மனித இனமே இல்லை என்பது உண்மையாகும். எனவே மரம் வளர்ப்பதனை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் தம் கடமையாக கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது லெட்டர் ரைட்டிங், எஸ்ஏ ரைட்டிங் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.